மின்னல் வேகத்தில் புழுதி பறக்க கடைக்குள் சீறி பாய்ந்த கார், நொடி பொழுதில் உயிர் தப்பிய பல உயிர்கள். நெஞ்சை பதை பதைக்க வைக்கும் CCTV காட்சிகள். Ramanadhapuram மாவட்டம் பரமக்குடி ஆற்றுப்பாலம் பக்கத்துல இளையான்குடி சாலையில அதிவேகமா ஒரு கார் வந்து கொண்டிருந்திருக்குது. அதிவேகமா வந்து கொண்டிருந்த அந்த கார் ஒரு வளைவுல திடீர்னு கட்டுப்பாட்டை இழந்து சாலைக்கு கீழே அதிவேகமா இறங்கி பக்கத்துல இருந்த கடைக்குள்ள புழுதி பறக்க புகுந்திருக்குது. கடைகளுக்கு வெளியில அமைக்கப்பட்டிருந்த தகர செட்டுக்குள்ள அது மோதி நின்னிருக்குது. தகர செட்டுகள் சரிந்து விழுந்திருக்குது. நல்ல வேலையா அந்த வழியா அந்த நேரத்துல யாரும் வராததுனால பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்குது. கார்ல பயணித்தவர்கள் லேசான காயங்களோட மீட்கப்பட்டு பரமக்குடி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இந்த நிலையில தான் புழுதி பறக்க கார் சீறி பாய்ந்து கடைக்குள்ள புகுந்திருக்கிற CCTV காட்சிகள் இப்ப வெளியாகி அனைவரையுமே பதை பதைக்க வச்சிருக்குது.
குடும்பத்தோட சந்தோஷமா போயிட்டு இருந்த போதுதான் திடீர்னு அப்படி ஒரு சத்தம். ஒரே நொடியில் ஒட்டுமொத்த குடும்பத்தையே உருக்குலைத்த லாரிகள். தருமபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாய் பகுதியில பெங்களூர் மற்றும் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில சேலம் நோக்கி 2 லாரிகள் மற்றும் கார் என மூன்றுமே போயிட்டு இருந்திருக்குது. இந்த நிலையில மகாராஷ்டிராவில இருந்து திருநெல்வேலிக்கு வில்லியம்ராஜ், ராஜா, ரேணுகா, ஜெனிஃபர் என ஒரு ஃபேமிலி அந்த கார்ல போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த காரு அந்த 2 லாரிக்கு நடுவுல போயிட்டு இருந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் முன்னாடி போயிட்டு இருந்த லாரி ஸ்லோ பண்ணதா தெரியுது. அந்த நேரத்துல தான் பின்னாடி வந்துட்டு இருந்த இந்த காரும் கண்டெய்னர் லாரியும் முன்னாடி போயிட்டு இருந்த லாரி மேல அடுத்தடுத்து மோதி இருக்கு. இதுல அந்த காரு 2 லாரிக்கும் இடையில மாட்டிக்கிட்டதுல பின்னாடி வந்துட்டு இருந்த லாரியோட மொத்த வேகமும் கட்டுப்படுத்த முடியாம கார்ல வேகமா மோதி இருக்கு. இந்த நிலையில அந்த காரு அப்பளம் போல சுக்குநூறா நொறுங்கி போயிருக்கு. இதுல கார்ல பயணிச்ச 4 பேருமே பலத்த காயமடைஞ்ச நிலையில வில்லியம்ராஜ் என்பவர் மட்டும் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமா இறந்து போயிருக்காரு. மேலும் ராஜா, ரேணுகா, ஜெனிஃபர் ஆகிய 3 பேருக்குமே பலத்த காயம் அடைந்த நிலையில தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கடுத்து விபத்தில் சிக்கிக் கொண்ட காரை கிரேன் உதவியோட காவல்துறையினர் அங்கு இருந்து மீட்டு போக்குவரத்தை சரி செஞ்சிருக்காங்க. மேலும் இந்த விபத்து குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் மகேஸ்வரன் சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று ஆய்வு செஞ்சு விபத்து குறித்து விசாரணை நடத்திட்டு வராங்க. மேலும் இந்த விபத்தால சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக தருமபுரி மற்றும் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு.